ஆண்கள் வர்சஸ் பெண்கள் அப்படிங்கிறது தான் இந்த பிக் பாஸ் சீசனோட அடிப்படை கருத்தாக்கமாக இருக்கும் அப்படிங்கிறத அறிவித்து தான் இந்த பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா ஆட்டத்தையே வந்துட்டு ஆரம்பித்தார். பாலின அடிப்படையில் இப்படி போட்டியாளர்களை பிரிக்கிறது பழமைவாத அணுகுமுறை. இதுதான் நிரந்தரமான ஒரு ரூலாக இருக்க போகுதா, அப்படி இல்லைன்னா பிக் பாஸ் ஆரம்பத்தில் கொளுத்தி விட்டு வேடிக்கை பார்க்க நினைக்கிறாரா அப்படிங்கிறத காத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். போட்டியாளர்கள் ஒவ்வொருத்தவங்களா நுழைய கதவை உடனே திறக்காம கெத்து காட்டினாரு பிக் பாஸ். ஆறேழு நபர்கள் சேர்ந்ததுமே ஆரம்பத்திலேயே தன்னுடைய திருவிளையாடலை ஆரம்பிச்சிட்டாரு. யார் யார் எந்த பக்கம் இருக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரியா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கொளுத்தி போட்டு குடுமிப்பிடி சண்டையை வெற்றிகரமாக ஆரம்பிச்சார். இது நல்லாவே பத்திக்கிச்சு. சுயநலம் தான் மனிதனுடைய அடிப்படையான குணாதிசயம், அதுல தவறு ஒன்றும் கிடையாது. தொடர்ந்து சுயநலமாவே இருக்கிறது தான் தப்பு. அதிக வசதிகள் கொண்ட பகுதிக்காக ரெண்டு தரப்புமே கொஞ்சம் சீரியஸாகவும் பாவனையாகவும் நகைச்சுவை பேச்சோடையும் மோதிக்கிட்டாங்க. ஆனால் முடிவை எட்ட முடியலை, உங்களால் முடிவெடுக்க முடியலைன்னா எல்லாருமே வெளியே தான் படுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் நெருக்கடி தந்து வேடிக்கை பார்த்தாரு. ஸோ ஆண்கள் அணி பெருந்தன்மையான பாவனையோட இறங்கி வந்தாங்க. ஓகே, நாங்கள் விட்டு தரோம், ஆனால் ஒரு கண்டிஷன், நாங்கள் சொல்கிற ஒரு வாரத்தில் ஆண்கள் யாரையும் நீங்கள் நாமினேட் பண்ணக்கூடாது, இதுதான் எங்கள் தியாகத்திற்கான விலை அப்படிங்கிற மாதிரி டீல் பேசினாங்க. பிக் பாஸ் போன்ற நுட்பமான ஆட்டங்களில் சொகுசுகளை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் அந்த நேரத்து மனநிலையில் தங்களுக்கான நடைமுறை பிரச்சனைகளுக்கு பெண்களினுடைய அணி முக்கியத்துவம் தந்து இந்த பேரத்துக்கும் சம்மதம் சொன்னாங்க. இது ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட்டா இல்லை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது போக போகத்தான் தெரியும். ஆனால் இவங்க ஒன்றை மறந்துட்டாங்க. இவங்க மட்டும் கூடி நிகழ்த்துற பேரத்தினுடைய ஒப்பந்தம் பின்னால் வர்ற போட்டியாளர்களையும் கண்டிப்பாக பாதிக்கும். இதை ரவீந்தர் ஆரம்பத்திலேயே சுட்டி காமிச்சாரு. நீங்கள் போட்ட டீலுக்கு நாங்கள் எப்படி ஓகே சொல்ல முடியும் அப்படிங்கிற கலகம் கண்டிப்பாக எழும். பிக் பாஸினுடைய நோக்கமும் அதுதானே. ஆரம்ப நாள் புதுசு அப்படிங்கிறதுனால அதுக்கப்புறமா வந்த பல போட்டியாளர்கள் இந்த டீலுக்கு அரை மனசோட ஒப்புக்கிட்டாலும் தர்ஷிகா, ஜாக்லின் ஸோ இந்த மாதிரியான நபர்கள் பார்த்தீங்கன்னா ஆண்கள் அணி விதித்த இந்த அநியாயமான விதியை காரசாரமாக விமர்சித்தது சிறப்பாக இருந்துச்சு. அதுலேயும் இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படிங்கிற மாதிரி இருந்த ஜாக்லின் இறங்கி அடிச்சு ஆடுனாங்க. நான் ரூமுக்குள்ளே போயிட்டு படுத்துக்கிட்டா இந்த பேரத்துக்கு ஒப்புக்கிட்டது மாதிரி ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி வெளியே படுத்து ஒத்துழையாமை போராட்டத்தை ஆரம்பித்தது புத்திசாலித்தனமான ஸ்ட்ராட்டஜியாக இருந்துச்சு. ஆடுகள் தங்களை ஆடு அப்படிங்கிற உணர்ந்த தருணத்தில் மந்தையிலிருந்து விலகிடுதே அப்படிங்கிற மாதிரி ஒரு பொன்மொழி சொல்லுவாங்க. ஸோ ஜாக்லினுடைய ஆட்டம் பார்த்தீங்கன்னா அதை உறுதிப்படுத்துச்சு. இப்படி தனித்துவமாக விளையாடி கேமராவுக்கு தீனி தரவங்களால் மட்டும்தான் இந்த ஆட்டத்தில் அதிக நாட்கள் நீடிக்க முடியும். ஜாக்லின் பார்த்தீங்கன்னா இந்த நுட்பத்தை தெரிஞ்சவங்களா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது.